சம்பநாத்து சரக்காத்து மச்சான் சல்லுன்னுதான் வீசுதுங்க அங்கம் பூரா. மச்சான் சல்லுன்னுதான் வீசுதுங்க அங்கம் பூரா. ஏ பொண்ணு வாசம் பூவு வாசம் செண்டு பூசிக்கலாம் கட்டிக்கிங்க காலம் பூரா. என்ன பூசிக்கலாம் கட்டிக்கிங்க காலம் பூரா.
தேடி போகிற நல்லா தெளிவாக தெரியும் அவரை.
வாங்க. சரி, இந்த ஆற்றுல நீச்சல் அடிக்க நல்லா தெரியுமா?
எனக்கு கொஞ்சம் அரையும் குறையுமா தான் தெரியும்.
ஆஹா.
உங்களாட்டம் தெரியாது.
ஆ, உங்கள் தம்பி மாரி எல்லாம் தெரியாதா?
ஆஹா.
உங்கள் தம்பி கடல்லே ஸ்விம்மிங் அடிக்கிற ஆள்.
நாம் அந்த சர்வீஸ் இல்லை.
ஆஹா, அவர் தான் சொல்லுவார் சுனாமிலே ஸ்விம்மிங் அடிக்கிற ஆள்.
ஆ.
சரி சரி. சரி சரி, தண்ணி ஊற்றலாமா?
அப்புறம் என்ன பண்ணுறது நாம் என்ன? ஆ, ஊற்றிக்கலாம்.
ஆ சரி.
அதெல்லாம் சொல்ல முடியாதுல்ல.
அவரு
இந்த டயர் கழட்டிக்கிறேன், அப்புறம் எது போட்டு அதை கழட்டி கூட தோல் மேலே போட்டு போகலாம். ம்.
இது ஓஞ்சோப்பா.
இல்லை, சோப்பு என் சோப்பு டப்பாவில் இருக்குது பாரு.
யார் தானே. ஆ விடு.
ம் அப்படி இருக்கக்கூடாது.
Sabe do carinho, o colecionador de fronteiras.
நல்லா குதிக்கிறாருப்பா.
சரி, தண்ணி என்ன ஆற்றுல இவ்வளோ ஜில்லுன்னு இருக்குது?
அது ஐஸாட வருது.
ஐஸோடவா?
மேட்டூரில் ஐஸ் கட்டி போடுறாங்க.
ஆஹா, நீங்கள் என்னடா அடுப்பு இது பற்ற வைக்கலாம்ல சூடாக வர்றதுக்கு.
ஆ ஆ சூடாக வருது. அடுப்பு பார்த்தா இருக்குது. இந்த சூட்டு ஆற்ற நம்ம எங்கே போய் சூடு பண்ணுறது?
ஆஹா, இதே உங்கள் தம்பியாக தான் என்ன பண்ணியிருப்பார்.
அது ஸ்டாலினாக இருந்தால் பார்த்து வைப்பார்.
ஏ சீரகனே பற்ற வைப்பார், தெரியாத உனக்கு?
ஆ
ம்
முதலமைச்சர் எடுத்து விட்டுருக்கிறார் ஐஸை.
ஆ
துணை முதலமைச்சர் அடுப்பு பற்ற வைப்பார். ஆ சூப்பரு.
பேசவே மோசம் மேலே என்ன தண்ணி ஊற்றி இறங்க உள்ள வந்து எழுந்திரிக்கிறேன்.
பிரதமர் கடல்லையே 1.5 மணி நேரம் இருந்து வந்திருக்கிறாரு. நாம் இதாக இருக்க மாட்டோம்.
1.5 மணி நேரம் கடல்லையே யார் சொன்னது?
என்னப்பா தெரியாது அவனுக்கு?
என்னது
பிரதமர் மோடி ஒன்று மயிலாயிரமே வச்சுட்டு வந்துக்கிறார் 1.5 மணி நேரமாக ராமர் இதில்.
பிரதமர் என்ன பண்ணார்? என்ன பண்ணாங்க? சரி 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 சரி.
நாம் 5 நிமிஷம் இருக்க முடியலையே.
இப்போ அடிச்சு விடலாம்.
நேரம் நேரம்
ஏது எங்கள் ஊரை பாருங்க. இதுதான் என்ன ஊர்? இது என்ன ஊர்?
வெள்ளை இது வெள்ளப்பிள்ளா கோயில், வெள்ளாளபாளையம்,
இல்லை கல்வடங்குன்னு சொல்ல.
கல்வடங்க அது வேறு.
இல்லை இல்லை, கல்வடங்குன்னு சில பேர் டக்குன்னு தெரியும். ஏங்க இது வந்து கல்வடக்கம் ஆற்று நீர். தண்ணி பாருங்க, சூப்பராக இருக்குது. இங்கே வந்து குளிக்கிறதை விட்டுட்டு அங்கே எங்கே போகிறது? இதை விட வேறு என்ன வேணும்? சூப்பராக இருக்குது, வாங்க.
எனக்கு இது சூப்பராக இருக்குது இல்லையா?
எப்படி அட்டகாசமாக சர்பத்து மாதிரி இருக்குது தண்ணி. அப்படியே சில்லு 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 அப்படியே மொண்டு குடிக்கலாம். இது என்னது
ஐஸ் கேரளா இது
லெமன் ஜூஸ் மாதிரி இருக்குது. மொண்டு குடித்தா லெமன் ஜூஸ், அப்படியே குடித்தா கரைச்சி குடித்தா சர்பத்து.
அரிசா என்ன குற்றாலம், குற்றாலம் தண்ணியை தோற்று போயிடும்.
ம்
இந்த பக்கம் வா.
போடு.
நெஞ்சு உடைக்குது. கேமரா எப்படி பிடிப்ப? ஸ்லீப்பே கேட்குறியா?
சரி, நான் ஒரு ரவுண்டு அடிச்சு வரேன்.
எங்காலும் போயிட்டாடா,
எங்கே
லாரி போயிட்டான்.
ஆ.
இந்த ஒண்டி தான் சாகணும் நைட்டு. சரி, அவன் இருந்தால் கொஞ்சம் தெரிவிக்காது இருந்தேன், அவன் போயிட்டான். இன்னைக்கு தான் போய்க்கிறான் தங்கிரி. என்ன நடந்தாலும் சரி போ.
இந்த முதல்ல தண்ணியிலேயே பார்த்ததில்ல போடுறது. இப்போ தான் முத முத தண்ணி பார்த்துருக்கும் போடுறது. நல்லா கரு முதலையாக இருக்கும் போடுறது. மேலே வருமா வராதா? ஓகேவா?